Tube Tamil வணக்கம். யாழ்ப்பாணத்தில் கொட்டடி மீன் சந்தை, இது ஏலத்திற்கு மீன்களை விற்பனை செய்கின்ற இடம். அதிகாலை 7 மணிக்கு இங்கே வியாபாரம் ஆரம்பிக்கின்றது, 9 மணிக்கு முடிவடைகின்றது. இந்த களத்திலே இங்கிருந்து மீன்களை வாங்கி கொண்டு இந்த யாழ்குடா நாட்டினுடைய பல பகுதிகளுக்கும் கொண்டு சென்று விற்பனை செய்கின்றார்கள். ஒரு மீன் விற்பனையினுடைய மத்திய நிலையமாக இலங்கை புறக்கோட்டை மீன் சந்தை போல இது அமைந்திருப்பதை காண முடிகின்றது. இந்த மீன் விற்பனையாளர்களுடைய பிரச்சனை என்ன, இவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்பதை. கிலோ சூடை 400 ரூபாய்க்கு விற்பனையாகின்றது. சூர மீன் 900, விளை மீன் 1400 ரூபாய் என்று மலிவாக விற்கின்றார்கள். திருக்கையினுடைய விலை என்ன? ஒரு திருக்கை மீன் 200 ரூபாய்க்கு விற்பனையாகின்றது. பல வகையான மீன்கள் நண்டு, இறால், கணவாய் என்று இருக்கின்றது. இப்பொழுது ஒருவரை சந்திப்போம், அவர் என்ன கூறுகின்றார், உலகம் முழுவதிலும் பரந்திருக்கின்ற தமிழ் மக்களுக்கு அவருடைய குரல் என்ன? இப்பொழுது இதே கொட்டடி மீன் சந்தையிலிருந்து மதன் அவர்கள் தன்னுடைய சிந்தனையை கூறுகின்றார். எப்படி இருக்கின்றது வியாபாரம், இன்றைய நிலை என்ன கூறுங்கள் மதன்.
வழக்கத்தை விட இப்போ ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக வியாபாரம் சரியாக குறைந்தான் காணப்படுகிறது. வேறு வந்து கடலில் வந்து இப்போ அட்டைப்பனை போட்டிருக்கபடியால் எங்களுக்கு சாமான்கள் சரியாக வருது இல்லை. ஒன்று இறால் பிடிபாடு குறைவு, கணவாய் இல்லை. இல்லாட்டி ஒரு நாளைக்கெல்லாம் கொழம்புக்கு நாங்கள் 7 லட்ச ரூபா சாமான் அனுப்புவோம். இன்றைக்கு சாமான் அனுப்பி நாங்கள் 9 மாதம். அப்போ அதால் கொஞ்சம் கரைச்சலாக இருக்குது. அப்போ நான் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து என்ன சொல்லிச்சுன்னா அந்த இடத்துல எங்களுக்கு தொழில் செய்ய முடியலாம் கிடக்கு, சரியாக கஷ்டமாக இருக்குது. அப்போ சாமான் வருது இல்லை, வர்றதை வச்சு தான் நாங்கள் சமாளிக்க வேண்டி கிடக்கு.
பவீந்திரன் அவர்கள் கொட்டடி சந்தையிலிருந்து கூறுகின்றார், இறால், கணவாய், நண்டு. கொட்டடி சந்தையின் குரலாக உங்களுடைய குரலை பார்க்கின்றோம், என்ன சொல்லுகின்றீர்கள்?
காலங்காலமாக நாங்கள் வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களில் அந்த என்ன சொல்ற வடக்கில் வந்து அட்டைப்பண்ணை என்று பரவலாக எங்கே கடத்தல் சமூகம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த அட்டைப்பண்ணை அமைத்து வாழ்வாதார நிலையில் வாழ்வாதாரம் வந்து யாரு கொடுக்கப்படணும்? வாழ்வாதாரம் இனிமேல் என்ற கஷ்டம் உள்ளவங்க தான் வாழ்வாதாரம். இப்போ சிறு தொழில்கள், அதாவது வந்து இங்கே வந்து கனவை, நண்டு, இறால் இந்த மீனெல்லாம் வந்து கரையை ஒதுங்குறது. கரையை ஒதுங்கித்தான் அந்த தொழிலாளர் சிறு தொழிலாளி அதை பிடிக்கிறது. இப்போ அதெல்லாம் பிடிக்கல. ஏன்னா பரவலாக அட்டை பண்ணையை கொடுத்து அட்டை பண்ணைக்கு வந்து 1 கோடிக்கு மேலே முடியும். அந்த அட்டை பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து 50,000 ரூபா வேணும். கஷ்டப்பட கூட செய்யுமா? செய்ய இயலாது, கஷ்டம்.
மிகவும் நல்லது. உங்களுடைய எதிர்கால லட்சியம் என்ன, என்ன செய்ய போறீங்க?
எதிர்காலம் வந்து எங்களோட வாழ்வாரம் வந்து எங்கள் மீன் வியாபாரம் தான். நாங்கள் வந்து இப்போ ரெண்டாவது மூன்றாவது தலைமுறையாக வாழ்வாரத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். முந்தையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய பாறையெல்லாம் வந்து 350 400 எடுக்கலாம். இப்போ 1500 ரூபாய்க்கு மேலே போனால் இந்த வியாபாரம் எவ்வளோ பாதிக்கப்படுறது? இப்போ கொள்வனவு வந்து ஒரு 10 கிலோ எடுத்தாலும் 15,000 ரூபாய் காசு. ஒரு மீன் வகை வந்து ஒரு பாறை வந்து 1500 ரூபாய், 10 கிலோ எடுத்தால் வந்து 1500 ரூபாய் 15,000 ரூபாய். இப்போ பல வகையான 4 வகையான மீன் எடுத்தால் ஒரு வியாபார முதலீடு வந்து 80,000 1 லட்சம் ரூபாய் தாண்டு. அதை விற்று முடிக்கணும். பாருங்க, அது காலங்காலமாக ஐசில வச்சு தான் செய்கிறாங்க. விற்க இயலாது.
1500க்கு எடுத்து அவங்க எவ்வளோ விற்கிறாங்க? 2000 ரூபாய்க்கு 6 வேண்டுவாங்க. பஸ் உள்ள வந்தால் வேண்டுவாங்க, வறுமை உள்ளவங்க வேண்ட மாட்டான் தானே. பாதிப்படுறது இங்கே இந்த வியாபாரம் தான் பாதிக்கப்படும். இதில் வந்து அரசு அதிகாரிகள் சரி, அரசியல் மாதிரியோ சரி, இதில் வந்து கவனம் எடுத்து செய்யக்கூடிய.
இவர்தான் இந்த சந்தையினுடைய குத்தகை தலைவராக இருக்கின்றார். கொட்டடி கடல் தொழில் சங்கத்தினுடைய தலைவர், கொட்டடி கடல் தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கின்றார். இந்த சந்தையினுடைய குத்தகையாளராகவும் இருக்கின்றார். சீனா பவீந்திரன் அவர்களுடைய குரல் இன்று உலகம் பூராவும் பரவி செல்கின்றது. நன்றி ஐயா, வணக்கம். திறமான பாறை வந்திருக்கின்றது. என்ன விலையம்மா போடுறீங்கள்? இது என்ன விலை? கிலோ 1200 ரூபாய் போடுகின்றார் இந்த மீன். பல விதமான மீன்கள் இங்கே வந்திருக்கின்றது. இதில் இருந்துதான் வர்த்தகமே ஆரம்பிக்க போகின்றது. அங்கே ஏலம் கூறி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.